மாற மாட்டேங்குது. ஓ, என்ன உள்ள சண்டை விடுவாங்களா? சண்டை போடுவாங்களா கன்ஃபார்மா? வணக்கம் நண்பர்களே, நாம இப்போ பார்த்துட்டு இருக்கிற பார்த்தீங்கன்னா சக்தி வேளாண் கல்லூரியில் நடக்கிற ஷோக்கு தான் வந்திருக்கோம். வேளாண் திருவிழானே சொல்லலாம். இப்போ பார்த்துட்டு இருக்கிற பார்த்தீங்கன்னா முட்டுக்கடாய் வந்து சண்டை கடாய் புறமே ஷோ கொண்டாந்துருக்காங்க. ரெண்டு சண்டை விட்டு பார்ப்பாங்கன்னு நினைக்கிறேன். உள்ள போறதுக்கு அலோடு பண்றாங்க இல்லைன்னு தெரியல. அப்படியே நம்ம வெளியே நின்று காமிச்சிட்டு இருக்கிறோம். ஃபுல் வீடியோவை எடுத்திருக்கிறோம். ஆடு மற்றும் நாய்க்குட்டி சம்பந்தப்பட்ட பதிவுகள் பூராமே நம்ம தமிழ் சிங்கம் சேனல் வரும். ஆஹ் இப்போ பார்த்துட்டு இருக்கிறது லைவ்ல தமிழ் சிங்கத்துல போயிட்டு இருக்கு. அதே மாதிரி தமிழ் யூடியூபர்ல பாத்தீங்கன்னா நாட்டு மாடுகளுக்கான பதிவுகள் வரும். கணக்கு எடுத்துக்கிட்டு இருக்காங்க. கரும்பொட்டு, செம்பொட்டு, கருமரை, செம்மரை, அணில் க கலர்ல இருந்து விதவிதமா ரகரகமா வந்திருக்கு.
ருத்ரனிங்க வேலு
இப்போ பார்த்தீங்கன்னா எல்லாமே கணக்கு எடுத்துக்கிட்டு இருக்காங்க. பல் கேட்டகிரி வரைய செக் பண்ணி அதுக்கப்புறம் சண்டை வைப்பாங்கன்னு நினைக்கிறேன். நம்ம காலையில இருந்து வந்து வீடியோ எடுத்தாச்சு. சண்டை வைக்கிறாங்களா இல்லையான்னு அதையும் பார்த்துடலாம். ரெண்டு பல் தரத்துல ஒரு ரவுண்டு காமிச்சிட்டு போயிடலாமா? யாரும் எதுவும் சொல்லல, சொல்லாத மட்டும் பிரச்சனை இல்லை, அப்படியே போகலாம். வந்து அப்படியே ஒவ்வொன்றா போயிட்டு இருக்கு. கேமரா வந்து அந்த ஆங்கிள் வச்சு எடுக்க முடியல. சுத்திலையும் பார்த்தீங்கன்னா நல்லா வேடிக்கை பார்த்துட்டு இருக்காங்க. எல்லாமே நல்லா ஹைட்டான கடை. ஏன்னா நாலு பல்லா ஆறு பல்லாமா? ஆறு பல், ஆறு பல் கடை.
நல்ல ஆளு ஒவ்வொருத்தரும் இழுத்து பிடிச்சிக்கிட்டு நின்றுருக்காங்க. விட்டா பறந்துருன்னு நினைக்கிறேன். சண்டைக்கு ரெடியா இருக்காங்க. வால் ஆட்டத்தை பாருங்க. நல்ல பெரிய பெரிய தரத்துல இருக்கிற கடாய்கள் எல்லாமே. முன்னாடி போய் காமிக்க முடியாது, கணக்கு போட்டிருக்காங்க. இதுல ஒண்ணு ஒண்ணு முட்டினாலும் முட்டிடுவாங்க.
ஆறுகள் மற்றும் கடப்பல்
ஆஹ் பேசிட்டாங்கப்பா.
சண்டைக்கிடாய் கண்காட்சியினை தொடர்ந்து ஆறுகள் மற்றும் பல் சேர்ந்த காரி மாடுகளுக்கான கண்காட்சி போட்டி நடைபெற உள்ளது. ஆறுகள் மற்றும் பல் சேர்ந்த காரி மாட்டினுடைய உரிமையாளர்கள் தங்களுடைய மாடுகளை ரிங்குக்கு முன்பாக கொண்டு வரும்படி அன்போடு அழைக்கின்றோம். ஆறுகள் மற்றும் பல் சேர்ந்த
முட்டிடாதல்ல,
காரி மாடுகளுக்கான கண்காட்சி போட்டி நடைபெற இருக்கிறது.
மொழியே சரியில்லையே. குரு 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 குருன்னு பார்த்துட்டு இருக்கா.
காரி மாட்டினுடைய உரிமையாளர்கள் தங்களுடைய மாடுகளை ரிங்குக்கு முன்பாக கொண்டு வரும்படி அன்போடு அழைக்கின்றோம்.
ஓகே, அப்படியே நம்ம கிளம்பிடலாம்னு நினைக்கிறேன். இது அணில் கலர்னு நினைக்கிறேன். அங்க இருக்கிறது குடிச்சுக்கிட்டு இருக்காங்க. சண்டை வைப்பாங்கன்னு நினைக்கிறேன். அதுக்கோசரம் தான் பார்த்துட்டு இருக்கேன். Next step. Okay, அப்படியே நம்ம கிளம்பிடலாம். சண்டை வைக்கிறதுக்கு லேட் ஆக மாட்டிருக்கு.
கொஞ்சம் அப்படியே நகர்ந்துங்க, நான் வந்தால போயிடுறேன், லைவ் போயிட்டு இருக்கு. அப்படியே உள்ள ஸ்டேடியத்துல இருந்து வெளியே வந்துட்டோம். இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிற பார்த்தீங்கன்னா பூராமே நாட்டு மாடுகள் இந்த சரௌண்டிங்கு ஃபர்ஸ்ட் லைனு. ரெண்டாவது லைன்ல பார்த்தீங்கன்னா அதுவும் நாட்டு மாடுகள் தான். அப்படியே உள்ள பூராமே புள்ளிக்குட்டா நிறைய இறக்கியிருக்கிறாங்க. ஒரு ஏழு புள்ளிக்குட்டா இருக்கு, அதை அப்படியே பார்த்துருவோம். இதெல்லாம் புள்ளிக்குட்டாஸ், சிவா ஃபார்ம்ஸோட புள்ளிக்குட்டா நாய்க்குட்டிகள் இது எல்லாமே ஒரு ஏழு எட்டு கொண்டாந்துருக்காங்கன்னு நினைக்கிறேன்.
ஆறுகள் மற்றும் பல்சேர்ந்த காரி மாட்டினுடைய உரிமையாளர்கள் டோக்கன் நம்பர் ஒன் பிரபு வாழப்பாடி சேலம், டோக்கன் நம்பர் இரண்டு மூன்று செந்தில்குமார் சாங்கோலம், டோக்கன் நம்பர் நாலு மோகன், டோக்கன் நம்பர் ஐந்து சுப்பிரமணியம் நசீமன், டோக்கன் நம்பர் ஆறு எஸ் எஸ் டோக்கன் நம்பர் ஏழு விக்னேஷ் கிருஷ்ணகர் மோகன், டோக்கன் நம்பர் எட்டு ஒன்பது விஜய் Sivagiri Erode, token number token number பதினேழு சரஸ்வதி கோட்டம்பாளையம், டோக்கன் நம்பர் பன்னிரண்டு செல்லமுத்து செல்லமங்கலம் செல்லமுத்து காட்டப்பாளையம் திருப்பூர், டோக்கன் நம்பர் பதிமூணு பைரன் வெள்ளவேட்டி, டோக்கன் நம்பர் பதினாறு விஜய் விஸ்வம் கேபி டோக்கன் நம்பர் பதினேழு விக்ரம் கோவிந்தராஜ், டோக்கன் நம்பர்
பாருங்க. ஏன்னா அப்படியே நம்ம காமிச்சிட்டு அந்தல போயிடலாம். ஆஹ் இது பூராமே நாட்டின மாடுகள் எல்லாம் டயர்டாகி ஊஞ்சு போய் உட்காந்துருக்காங்க. ஓகே, அப்படியே கிளம்பிடலான்னு நினைக்கிறேன். அங்க பாத்தீங்கன்னா ஏரோப்ளைனு போச்சு, ரொம்ப மேல போயிருச்சு. அப்படியே நம்ம
ஆகிய இருபது காரி நாட்டினுடைய உரிமையாளர்கள்
காமிச்சிட்டு லைவை முடிச்சிடலாம்னு நினைக்கிறேன். ரொம்ப நேரம் அப்படியே சுத்திக்கிட்டே இருக்கிறோம். இங்க பாத்தீங்கன்னா சேம் வேலுன்னு நினைக்கிறேன்.
முன்பாக
கிட்டத்தட்ட ஒரு ஏழு எட்டு காளை கொண்டாந்துருந்தாங்க.
இந்த கண்காட்சி போட்டிகளை தொடர்ந்து ஆறுகள் மற்றும் பல் சேர்ந்த காரி மாடுகளுக்கான கண்காட்சி போட்டி நடைபெறும்
நான் ரொம்ப சொங்கிட்டு இன்னைக்கு அப்படியே நடந்து போயிட்டே இருந்தோம்னா
பெயர் படித்த
ஓகே.
காரி மாட்டினுடைய உரிமையாளர்கள் முன்பாக கொண்டு வரும்படி அன்போடு அழைக்கின்றார்.
ஓகே, இன்னைக்கு நம்ம லைவ் இதோட முடிச்சா நண்பர்களுக்கு அப்படியே பூராமே வீடியோ எடுத்து, ஏன்னா லைவ் போட்டு இருக்காது. அது போக இந்த ஆங்கிள் வச்சு தான் லைவ் போட முடியும், வேற ஆங்கிள் வச்சு போட முடியாது. அதனால வந்து யூடியூப் சேனல் வீடியோ பூரா முடிஞ்ச அளவுக்கு நிறைய பேர் மிஸ் பண்ணல, யாரும் மிஸ் பண்ணலன்னு தான் நான் நினைக்கிறேன். மிஸ் பண்ணாம எடுத்துருக்குறோம். அது போக அங்க ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் செம டான்ஸ் போட்டுருக்காங்க, அதை போய் பார்க்கலாமா? இது அதுக்குள்ள ஜெய் ஃபார்ம்ஸ்ல இருந்து நம்மளை அழைக்கிறாங்க யாரோ, என்னன்னு கேட்போம். ஓ, நம்ம ஃப்ரண்ட் கேமரா வச்சிருக்கிறோம், நண்பர்கள் பார்த்து பயந்துக்க வேண்டாம். நல்லா காஞ்சி கருவாடை லைவ் ஓடிட்டு இருக்கு, லைவ் ஓடிட்டு இருக்கு.
என்னண்ணா? அப்படியா?
ஆஹ்
அப்படியே எங்களுக்கு போட்டோ.
ஆஹ் அண்ணா வணக்கம்.
அண்ணா வணக்கண்ணா.
ஜெய் ஃபார்ம்ஸ் எத்தனை மாடு கொண்டாந்தீங்க?
அண்ணா நாங்கள் இருபத்தஞ்சு மாடு கொண்டு வந்தோண்ணா.
இருபத்தஞ்சு மாடு.
ஆமாங்க.
ஆஹ் இருபத்தஞ்சு மாடு என்ன விற்பனையா?
அண்ணா விற்பனை மாடு தாண்ணா.
விற்பனை மாடுதான்.
ஆமாங்க.
ஆஹ் இங்க வந்து இருபத்தஞ்சு மாடு கொண்டாந்துருக்கீங்க. எத்தனை பிரைஸ் அடிச்சது?
அண்ணா ப்ரைஸ் இப்போ போயிட்டுருக்குண்ணா. ஒரு ஒரு ரெண்டு ப்ரைஸ் அடிச்சிருக்குண்ணா.
ரெண்டு பிரைஸ் அடிச்சாச்சு, மீதி
ஆமாங்க. மீதா இப்போ ஒன்றா போயிட்டுருக்குண்ணா.
ஒவ்வொன்றா போயிட்டு இருக்கு.
ஆமாங்க.
சரி சரி. அப்படியே உங்க இந்த மாடு என்ன ரேட்டுங்க?
அண்ணா விலையெல்லாம் வந்து தெரியாதுங்கண்ணா, அண்ணங்கிட்ட தான் கேட்கணும் கேட்கணுங்க.
அண்ணங்கிட்ட தான் கேட்கணும். அண்ணா அவரு தனி வேலை சொல்லுவாரு, அதெல்லாம் பிரச்சனையாயிரு அப்படிங்கிறீங்களா?
ஆமாங்கண்ணா. ஆ அப்படியெல்லாம் இல்லைங்கண்ணா, மாடு தகுந்தப்ப விலை தானுங்கண்ணா.
ஆஹ் காசுக்கு தகுந்த தோசை தான் அப்படிங்கிறீங்களா?
ஆமாங்க.
சரி சரி சரி, ஓகேங்க ஜி.
ஓகேங்க.
அப்படியே பார்த்தீங்கன்னா இன்னைக்கு முப்பத்தஞ்சு கொண்டாந்தீங்களா? இருபத்தஞ்சா? இருபத்தஞ்சு உருப்படி கொண்டாந்துருக்காங்க. வந்தா வந்தா அப்படியே அது யாருங்க பூச்சிக்களை அத்தனை கட்டி வச்சிருக்காங்க?
அவர் தான். அது எங்களை தாங்க.
உங்களுக்கு தானே?
ஆமாங்க.
இன்னும் வேணும்னாங்க.
பேட்டி எடுங்க, எங்க பேட்டி எடுக்கிறதுக்கு ஆளையில காணோம்.
எங்கண்ணா லைவ் ஓடிட்டு இருக்கு, அப்படியே பேசுங்க.
வாங்க, அப்படியே வாங்க, அங்க பேசுவோம்.
அங்கேயே போய்க்கலாங்கிறீங்களா?
ஆமாங்க.
அப்படியே இருங்க, மைக்கு மாட்டிடுறேன். அண்ணா வணக்கம்.
அண்ணா வணக்கங்கண்ணா.
இன்னைக்கு வந்து எத்தனை மாடுகள் கொண்டாந்தீங்க?
இன்னைக்கு வந்து இருபத்தி ரெண்டு மாடு மொத்தமாங்க. காளை மாடு கிடாரி கன்று எல்லாம் சேர்த்திங்க.
ம் சரி, எத்தனை ப்ரைஸ் அடிச்சிருக்கீங்க?
பிரைஸ் எல்லாம் இப்பதான் அலவன்ஸ் போயிட்டு இருக்குதுங்கன்னு எத்தனைன்னு சாயந்தரம் உங்களுக்கு ஒரு ஆறு மணிக்கு தான் தெரியும்.
ஆறு மணிக்கு மேலதான் தெரியும்.
ஆமாங்க. தரமான மயில மாடு, மயில மாடு வருங்க.
ஆ
இதெல்லாம் சோ கொண்டு வந்திருக்கிறேன்.
இதெல்லாம் ஷோக்கு.
ஆமா, சோக்கு மயில மாடு, சென மாடுங்கண்ணா.
சரி சரி. இது என்ன செனைங்களா? இது சென மாடு.
சென மாடு
ஆ இதெல்லாம் விற்பனைன்னா என்ன ரேட்னா வரும்?
இது விற்பனைன்னு ஒரு தொண்ணூறு ரூபா வருமாங்கண்ணா.
தொண்ணூறு ரூபா வரும்.
அதுவா பாருங்க, இது மயில மாடு. இது எண்பத்தஞ்சு ரூபா சொல்லுதுண்ணா.
எண்பத்தி அஞ்சு சொல்றீங்களா?
ஆமாங்க. இது வீட்டு மாடு, கொடுக்காத மாடு.
இது கொடுக்க மாட்டீங்க.
இது இது அப்ப வந்து நாலு
போன வருஷத்து ஷோ அடிச்சதானுங்க
அடிச்சதானே அப்பவே நாலு லட்சம் ரூபாய்க்கு சீசன்ல வித்த மாடு இது.
நாலு லட்சம் ரூபாய்க்கு. சரி சரி.
அப்ப நல்ல டென்ட்ல வித்த மாடு இது.
ஆ சரிண்ணா.
அதனால கொடுக்கலன்னு வச்சிருக்கிறேங்க. அவ தரமா இது பாரு, இந்த மாடு கண்ணோடு இருக்கு. இது ஆமா, இது தொண்ணூறு ரூபா சொல்றேங்க.
கண்ணு மாடு. ஆ ஒன்றும் பத்து.
இது ஒண்ணும் பத்து சொல்றேன். ஒண்ணும் பத்து. இது மாடு
இதெல்லாம் இளஞ்சனைங்க. எத்தனை பல்ல போட்டிருக்கு இதெல்லாம்?
இது கடப்பல் வருதுங்க, வந்துட்டு இருக்குது.
கடப்பல் வந்துட்டு இருக்கு.
அது பல் போடா கடரி இல்ல, அந்த பூச்சி வேறங்கன்னு இந்த மூணு பூச்சி வருதுங்க.
அங்க இருக்கிற பூச்சியெல்லாம் உங்களுதா? இந்த மூணு பூச்சியுமே உங்களுதா?
ஆமாங்க, எல்லாம் கிடாரிங்க.
எல்லாமே கெடாறீங்களா? சரி சரி. என்ன ரேட் வர அப்படிங்க?
இந்த சின்ன பையன் வருங்கன்னா ஒரு ரெண்டு லட்சம் ரூபா சொல்றது என்னங்கண்ணா.
ஒன்றரை லட்சம்.
ஆமாங்க.
செவலை
அது இந்த சின்ன பையனை பாருங்க.
ஒன்றரை லட்சம் ரூபா சொல்றாங்க.
ஓ கிட்ட போ,
பயப்படாதீங்க.
இன்னொரு குடம் தண்ணி ஊத்து, இன்னொரு குடம் கொண்டு வா, தண்ணி ஊத்து. இந்த சின்ன பையனுங்க.
இது என்ன ரேட்னா வரும்?
இது ஒன்னே கால் ரூபா சொல்றேன். ரெண்டு பல்,
ரெண்டு பல். இதெல்லாமே ரெண்டு பல் தானுங்களா?
ரெண்டே பல்.
இதெல்லாம் உள்ள பிரைஸ் இது இருந்திருக்கு.
இன்னும் போல்.
அடுத்த
ஆமா,
அரண்மனை காளை.
நம்ம பழைய ஓட்ட அரண்மனையில இருந்த காலை.
அப்படிங்களா?
ஆமா
அரண்மனை காளை.
ஆமா, சிறு காது சிறு மூஞ்சி.
இதே அந்த பழைய வர்க்கத்தை இது பண்ணது அப்படியே இருக்கும்.
ஆமாங்க.
சரி சரிங்க. இது எத்தனை பல்லுனா போட்டிருக்கு?
என்னங்க இது கடப்பல் வருதுங்க ஆரம்.
இது கடப்பல்லு. அரண்மனை பழையகோட்டை பழைய வர்க்க காளை.
ஆமாங்க ஆமாங்க
பழையகோட்டை அரண்மனை காளை.
ஆமாங்க.
இதுவும் ஷோ கொண்டாந்துருக்குறாங்க.
சோக்கு வந்திருக்கு. அப்புறம் தொண்ணூத்தி எட்டு நானூத்தி இருபத்தி ரெண்டு ஐநூறு அறுபத்தி நாலு தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டு
அறுபத்தி எட்டு. ஊர் பல்லடம்.
பல்லடம்.
சரி ஓகேண்ணா, ரொம்ப மைக்கை மட்டும் எடுத்துக்கோங்க. சரி, லைவ் ஓடிட்டு இருக்கு.
இது இது
இங்க பாத்தீங்கன்னா எடப்பாடியில இருந்து நினைக்கிறேன். சேலம், சேலமா எடப்பாடி ஏதோ ஒரு ஊர் சொன்னாங்க. இந்த காளை எல்லாமே பாத்தீங்கன்னா ஒருத்தரோட காளைன்னு சொல்லியிருக்கிறாங்க. மாட்டுக்கார வேலுன்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. வீடியோ கிளியர் இல்லை, அதனாலதான் சாமி லைவே போடல. எல்லாமே டெரரான காளை, பார்க்கறதே சரியில்லை. ஷோக்கு ரெடி பண்ணிட்டு இருக்காங்க.
ஓனர்.
அவர் தானுங்களா? சரி ஓகே, இந்த பதிவு நம்ம இதோட முடிச்சிடலாம். மீண்டும் அடுத்த ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். வணக்கம் வணக்கம் வணக்கம்.